வணக்கம் அண்ணா, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
தனு.
தனு. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
பர்த்டே.
பர்த்டே.
யா,
பர்த்டே தொடங்கி எவ்வளோ நேரம், இவ்வளோ நேரத்துக்குள்ளே யாரெல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்கிறாங்க?
ஃபேமிலியாக்கள், பட் வைஃப் வைஃப் சொல்லியிருக்கேன்.
ஃபேமிலி ஆக்களை வைஃப் விஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இது வரைக்கும் விஷ் பண்ணாத ஒரு ஆள் உங்களை விஷ் பண்ணணும்னு சொல்லி எங்களை சர்ப்ரைஸாக இந்த மிட் நைட்டில் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வைஃப் தான்.
ஒய்ஃப் இல்லை. ஆனால் இந்த கிஃப்ட் வந்து ஐரோப்பிய நாடு ஒன்றுலேருந்து வந்திருக்குது. அது ஒரு கேள்கிட்டேருந்து தான் வந்திருக்குது. வந்து யாரா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
நார்மலாக வைஃப் தான் இருக்கும்.
ஆனால் அவங்க அனுப்பினவங்க சொன்னவங்க நீங்கள் கேட்க ஒய்ஃப் தானு ஒய்ஃபை மட்டும்தான் சொல்லுவீங்கன்னு சொல்லி, பட் அவங்க தங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தணுன்றக்காக தான் இப்படி ஒரு கிஃப்ட்டை அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சில கிஃப்ட் வந்திருக்கு. சரி, நாங்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரியா?
ஓகே,
முதலாவது கிஃப்ட்டு அட்டகாசமாக ஒரு ரெட் ரோஸ் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க, தங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துகிற, புனிதமான அன்பை வெளிப்படுத்துறதுக்காக. இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
வைஃப் தான்.
வைஃப் தான் ரெட் ரோஸ் அனுப்பணும் இல்லை தானே?
கம்பல்சரி அவாக தான் இருக்கு. வேறு யாரும் அனுப்ப மாட்டாங்க.
ஒய்ஃபை தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்காக பிரான்ஸ்லேருந்து வந்திருக்குது.
வைஃப் மூலம் இங்கே உள்ள யார்ட்டையும் சொல்லி வந்திருக்கலாம்.
இல்லை, இங்கே இருக்கிற ஒரு ஆள் உங்களோட அன்புக்காக இறங்கி உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
எனக்கு வேறு யாருமே இல்லை வைஃபை தவிர.
சில உல சகோதரங்களா இருந்தால் யாரா இருக்கும்?
சவ சவரங்கள் இருக்காங்க. சவரங்கள் சவரங்கள்னு சொன்னால் மூணு சவரம் இங்கே இருக்குது.
அதுல யாரா இருக்கும்? அப்படி அனுப்புறதா இருந்தா யாரா இருக்கும்?
அது தெரியல.
சில உல நண்பர்களாக இருந்தா
நண்பர்கள்லாம் அப்படி. அது நாளைக்கு, அது நாளை இன்றைய பின்னர் இருந்தால் அதெல்லாம் முடியும்.
பின்னருமா?
யா,
சரி, உங்களுக்கு வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுல என்ன இருக்கும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
டிஷர்ட் உடுப்பாக இருக்கலாம், டிஷர்ட்டாக இருக்கலாம்.
என்னன்னு சொல்றீங்க? அனுப்பினாக்கள் எதுன்னு சொன்னாங்களா இதுதான் அனுப்புறோம்னு சொல்லி?
நோ நோ,
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்ன மாதிரி ஷர்ட் ஒன்று வந்திருக்குது. வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
வைஃப் தான்.
நீங்க ஒய்ஃபை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சப்போஸ் வந்து கிஃப்ட் அனுப்பினாக்கள் வந்து யோசிக்க கூடாது, அவற்றை ஃபேமிலி மெம்பரை மட்டுமே சொல்றாங்க. நாங்கள் இவ்வளவு அன்பு வச்சு இவ்வளவு தூரம் கிஃப்ட் அனுப்பியும் தங்களை கெஸ் பண்ணலைன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது ஒரு நேரத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு.
நோ, கம்பல்சரி ஒய்ஃபாக தான் இருக்கும்.
ஸோ
அப்படி இல்லைன்னா சிஸ்டரில் ஒரு ஆள் செஞ்சுருக்கலாம். சிஸ்டர் ஆக சிஸ்டர் ஒரு ஆள்ல மூணு பேரும் செஞ்சுருக்கலாம்.
சிஸ்டர் அதுல ஒரு ஆளை குறிப்பிட்டு சொன்னா யாரா இருக்கும்?
தங்கச்சியாக இருக்கலாம்.
ஆனால் அவங்ககிட்ட இருந்து உங்கள்கிட்ட ஃபேமிலி மெம்பர்கிட்டேருந்து வேற இல்லை, ஆனால் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள்கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம் நாங்கள்.
இதில் என்ன வந்திருக்குமென்னு நினைக்கிறீங்க?
மேபி அதே மாதிரி தான், சேம் சேமாக இருக்கும்.
இல்லை. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு ஜீன்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதுவும் க்ரீன் கலர்லாம் அனுப்பணும்னு சொல்லி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க எங்கள்கிட்ட.
ஓகே,
இப்போ இப்போ சொல்லுங்க யாராக இருக்கும்?
வைஃப்.
ஏண்டா எல்லா கிஃப்டையுமே சரியாக சொல்லிட்டு வாரீங்க. ஸோ எங்களுக்கே டவுட்டாக இருக்குது. சில வேளை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அனுப்பிட்டு இதெல்லாம் அனுப்பியிருக்கிறேன்னு ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களோ?
வேறு யாரும் அப்படி எனக்கு ஒன்று ஃபேமிலியாக இருக்கும், இல்லை ஒய்ஃபாக்களாக இருக்கும். வேறு யாரும் அப்படி சர்ப்ரைஸ் நண்பர்கள் அப்படி சர்ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை.
அதை தாண்டி நண்பர்கள், உங்களுக்கு அறிமுகமானாக்கள்,
அப்படின்னு சொன்னாலும் விஷ் பண்ணுவாங்க. மேபி பின்னேரம் தான்.
உங்களோட கிளியோன் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், உங்களுக்கு முக்கியமாக அறிமுகமானாக்கள் அப்படின்னு யாருமே இல்லையா?
நோ நோ, யாருக்கும் தெரியாது அந்த அனிவர்சரி.
தெரியாதா? சில வேளை அறிஞ்சிருக்கலாம் தானே, எங்கேயாவது பார்த்து தெரிஞ்சு. உங்களுடைய அன்புக்காகங்கிறாக்கள் வந்து உங்களுடைய அனிவர்சரியை பர்த்டே கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை தானே அவங்களுக்கு.
நோ, வைஃப் தான்.
சரி, உங்களுக்கு அடுத்த கிஃப்ட் வந்து வந்திருக்குது, பர்த்டே கேக் வந்திருக்குது. சரி, அதே மாதிரிக்கா பார்த்துட்டு யார் அனுப்பினு சொல்லி பார்ப்போம்.
ஓகே,
சரியா? ஹாப்பி பர்த்டே my லவ்ன்னு சொல்லி ரெட் ரெட் கலர்ல கார்ட் ஷேப்ல அனுப்பி இருக்கிறாங்க.
யா,
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்?
வைஃப் தான்.
மை லவ்ன்னு சொல்லி ஒய்ஃப் மட்டும்தான் தரணுமா?
வைஃப் மட்டும் தான் தருவாங்க. வேறு யாரும் தரதுக்கு இல்லை தானே.
சில வேளை அப்படி இருந்தா அப்படி இருந்தா அந்த அன்பை ஏற்றுக்கொள்ளுவீங்களா?
வேற யாரும் அன்பா வைஃப் அன்பை சொல்றீங்களா?
வேறு யார்கிட்ட நண்பா இருந்து?
வேற யார் அன்பு? வைஃப் வைஃப் இருக்கும்போது வேற யார் அன்பு தேவைப்படாது தானே.
சரி, ஓகே. உங்களுக்காக உங்களுடைய பிறந்த நாள் அன்று சர்ப்ரைஸா உங்களுடைய ஒய்ஃப் தான் இதெல்லாம் உங்களோட பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே,
எதிர்பார்த்தீங்களா உங்களோட ஒய்ஃப் வந்து இவ்வளவு செய்வாங்கன்னு சொல்லி?
நோ நோ,
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட ஒய்ஃபுக்கு?
மெர்சி எல்லாத்துக்கும். Love you.
Okay, அவங்க வந்து உங்களோட சேரணுமென்ற ஆசையோட இது வரைக்கும் சேர முடியாத தவிப்போட உங்களுக்கு இந்த பர்த்டே அண்டு இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. நீங்க பர்த்டே அண்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய ஒய்ஃப் சன்சி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
நன்றி.